R.பாலகிருஷ்ணன் I.A.S. அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை ஆங்கில பதிப்பின் அணிந்துரை. காலம் என்பது புரியாத புதிர். மனிதர்களின் நீண்ட நெடிய வரலாற்றை ஒரே சுருட்டாக சுருட்டி இருந்த இடம் தெரியாத துயில் நிலைக்குள் ஆழ்த்தும் வல்லமை பொருந்தியது காலம். கண்ணுக்கு புலப்படும் பொருட்புல தடயங்கள், கைகளுக்கு கிடைக்காத குறைபாடு, எழுதப்பட்ட ஆவணங்களின்மை, செவி வழியாக கடத்தப்பட்ட வாய்மொழி மரபுகள் காலப்போக்கில் மங்கலாக போனது என பல்வேறு காரணங்களால் மனிதர்களின் கடந்த காலங்களின் சில காலகட்டங்கள் இருண்ட காலம் ஆகிவிடுகின்றன அல்லது ஆங்காங்கே இடைவெளிகள் தோன்றுகின்றன. ஆட்சி அதிகார கட்டமைப்புகளோடு உடன்பட்டும் முரண்பட்டும் பல்வேறு தலைமுறைகளின் கணக்கற்ற அனுபவங்களின் ஊடான கதை மரபுகளால் தொன்மங்களும் கட்டுக்கதைகளும் கட்டமைக்கப்படுகின்றன. அத்தகைய சித்தரிப்புகள் ஏற்கனவே துயில் நிலையில் இருக்கும் கடந்த காலத்தை இன்னும் அதல பாதாளத்திற்குள் தள்ளி இருக்கும் கொஞ்ச நஞ்ச தடயங்களையும் நீர்த்து போகச் செய்து மூச்சு திணற வைக்கும். இதற்கிடையில் இங்கும் அங்குமாய் நிகழும் ஆய்வுகளின் வெளிச்சம். ஆயினும் ஒன்றோடு ஒன்று தொடர்பற்ற தனித்தீவுகளாய் நிற்கும் இந்த பூமியின் 7 கண்டங்களிலும் வாழ்க்கை ஒரு தொடர் நிகழ்வாய் தொடர்ந்து நிகழ்ந்திருக்கிறது என்ற எளிமையான உண்மையை கூட இந்த பேராய்வுகள் புரிந்து முன்வைக்க தவறிவிட்டன. Journey of a civilization Indus to Vaigai என்ற இந்நூல் சிந்துவெளி பண்பாட்டிற்கும் தொல் தமிழ் பண்பாட்டிற்கும் இடையேயான பயணத்தை சித்தரிக்க முயற்சி செய்கிறது. ஒரு வகையில் இந்த முயற்சி இதுவரை போன பாதைகளில் போகாமல் புதுப்பாதை போடும் புத்துணர்வு ஆய்வாகும். தெற்காசியாவின் வரலாற்று பரப்பில் காணப்படும் புறக்கணிக்க முடியாத இடைவெளிகளை இந்நூல் இணைக்க முன்படுகிறது. இந்த நூலின் ஆசிரியர் R.பாலகிருஷ்ணன் பல்வேறு ஆய்வுத் துறைகளிலிருந்து புதிய சான்றாதாரங்களை வெளிக்கொணர்ந்து சிந்துவெளி பண்பாட்டிற்கும் தொல் தமிழக பண்பாட்டிற்கும் இடையிலான இயல்பான வேர்நிலை தொடர்புகளை விளக்குகிறார். சிந்துவெளி பற்றிய ஆய்வுகளில் ஏற்கனவே பல புரிதல்களும் புரிதலின்மையும் நிலவுகின்றன. இதை கருத்தில் கொண்டு இந்நூலாசிரியர் ஓர் ஒருங்கிணைந்த ஆய்வியல் அணுகுமுறையை பின்பற்றி சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட கருதுகோளை வலுப்படுத்துகிறார். வட்டார மரபுகள், தொன்மை கதைகளில் தொடங்கி இலக்கிய ஆவணங்கள், தொல்பொருள் சான்றுகள், கல்வெட்டு ஆதாரங்கள் என்ற பல்வேறு சான்றுகளும் அலசி ஆராயப்பட்டுள்ளன. சிந்துவெளி பண்பாட்டோடு தொடர்பு கொண்டிருக்கும் சாத்தியங்களை உள்ளடக்கிய தமிழ் தொன்மங்களின் வரலாற்றுக்கு முற்பட்ட காலகட்டங்களை சரிவர புரிந்து கொள்ள உதவக்கூடிய ஆகச்சிறந்த தொல் ஆவணமாக சங்க இலக்கியங்களை இவர் முன்னிறுத்துவது ஆர்வத்தை தூண்டுவதாகவும் கவனத்தை ஈர்ப்பதாகவும் உள்ளது. சிந்துவெளி பண்பாட்டின் பல்வேறு சிறப்பியல்புகள், சங்க தமிழ் செவ்வியல் இலக்கிய தரவுகள், இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடையிலான மீள்நினைவு புள்ளியியல், மீள்நினைவு புவியியல் ஆகிய மூன்று பரிமாணங்களை இந்த நூல் ஆராய்கிறது. கடந்த கால புலப்பெயர்வுகளின் தடங்களை, சுவடுகளை மீட்டுருவாக்கம் செய்ய இடப்பெயர்கள் நம்பத்தகுந்த சான்றாதாரங்களாக உதவக்கூடும் என்பது இந்நூலாசிரியரின் நிலைப்பாடு. இதற்காக புவியியல் தகவல் அமைப்பு என்ற நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு பண்பாட்டு பயணம் என்ற தனது கருத்தியலை சான்றுகளுடன் முன்வைக்கிறார். இந்த தரவுகள் இவ்விரு பண்பாடுகளுக்கு இடையிலான தொடர்புகளை விளக்குவதோடு மட்டுமின்றி இப்பண்பாட்டு பயணத்தின் திசைகளையும் வரையறுக்கின்றன. R.பாலகிருஷ்ணன் ஏற்கனவே எழுதி வெளியிட்ட சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூல் கவனத்தை ஈர்த்தது. அந்த நூலுக்கு அணிந்துரை எழுதிய ஐராவதம் மகாதேவன் சிந்துவெளி நாகரீகத்தை பற்றி இன்று வரை வெளியாகியுள்ள தமிழ் நூல்களிலேயே தனிச்சிறப்பு வாய்ந்தது, சற்றே வித்தியாசமானதும் கூட என்று பாராட்டியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நூல் மகாதேவனின் ஆய்வு முடிவுகளை மேலும் முன்னகர்த்தி இந்த புதிய சான்றாதாரங்களை ஆங்கிலத்தில் வெளிக்கொணர வேண்டும் என்ற அவரது விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறது. ஆனால் ஐராவதம் மகாதேவன் இன்று நம்மிடையே இல்லை. இந்த நூலை மனதார வாழ்த்தி வரவேற்று மகிழ்ந்து கொண்டாடியிருப்பார் அவர். இடப்பெயர் ஆய்வாளராக நன்கு அறியப்பட்டவர் பாலகிருஷ்ணன். இந்த ஆய்வு களத்தை திறம்பட பயன்படுத்தி சிந்துவெளி பண்பாட்டு நிலப்பகுதிகளில் திராவிட இடப்பெயர்கள் கால இடைவெளியை கடந்து இன்று வரை புழக்கத்தில் உள்ளன என்பதை நிறுவியுள்ளார். மேலும் இந்த பெயர்கள் தென் தமிழக நிலப்பகுதிகளில் பரவி இன்று வரை இருப்பதையும் நிறுவியுள்ளார். சிந்துவெளி பகுதிகளில் கொற்கை, வஞ்சி, தொண்டி போன்ற இடப்பெயர்கள் எப்படி இடம்பெற்றுள்ளன என்ற புதிரை பாலகிருஷ்ணன் விளக்கி வெளிச்சம் பாய்ச்சுகிறார். புலம்பெயரும் மக்கள் தாங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி வரும் இடப்பெயர்களை தங்களது புதிய தாயகங்களுக்கு எடுத்து சென்று அதே பெயர்களை மீண்டும் பயன்படுத்துகிறார்கள் என்பதை பாலகிருஷ்ணன் விளக்குகிறார். உலகம் முழுவதும் பல்வேறு பயன்பாடுகளில் நிகழ்த்தப்பட்டுள்ள மானுடவியல் ஆய்வுகளும் இத்தகைய இடப்பெயர்களின் புலப்பெயர்வை நிறுவியுள்ளன. தென்னகம் நோக்கி புலம்பெயர்ந்த சிந்துவெளி மக்கள் தங்களுக்கு நெருக்கமான தங்களது அடையாளங்களோடு தொடர்புடைய இடப்பெயர்களை மீண்டும் பயன்படுத்துகிறார்கள். இந்த பெயர்களின் புலப்பெயர்வு எவ்வாறு தொல் தமிழ் சங்க இலக்கியங்களிலும் தொல் தமிழ் கல்வெட்டுகளிலும் ஆவணப்பதிவு பெறுகின்றன என்பதையும் பாலகிருஷ்ணன் மிக தெளிவாக விளக்குகிறார். இந்த நூலின் தனித்துவமான சிறப்பியலாக நான் கருதுவது இதன் சுதந்திரமான சுயேட்சமான அணுகுமுறையும் புதுமையான ஆய்வு முறைகளும் ஆகும். இந்நூலில் தரப்பட்டுள்ள தரவுகளை சீர்தூக்கி மதிப்பிட நில வரைபடங்களும் சித்திரங்களும் உதவுகின்றன. சிந்துவெளி பண்பாட்டின் வழித்தோன்றல் என்ற தகுதிக்கு போட்டியிடும் திராவிட மற்றும் இந்தோ ஆரிய கருதுகோள்கள் இரண்டையும் கையில் எடுத்துக்கொண்டு அக்கருதுகோள்களுக்கு உடன்பாடான மற்றும் முரண்பாடான சான்றுகளை சிந்துவெளி பண்பாட்டின் இயல்புகளோடு ஒப்பிட்டு முன்வைக்கிறார். சிந்துவெளி பண்பாடு தொடர்பான அகழாய்வுகளின் போது கிடைத்த பொருட்புல தடயங்களால் உய்த்து உணரத்தக்க சிறப்பியல்புகளை வகைப்படுத்தி சிந்துவெளி பண்பாட்டின் கருத்தியல் பல்வேறு வகைகளிலும் திராவிட வாழ்வியல் சித்தாந்தங்களுடன் ஒத்துப்போகின்றன என்ற முடிவுக்கு வருகிறார். பாலகிருஷ்ணன் முன்வைக்கும் இக்கருத்துகள் என்னை ஈர்க்கின்றன. அதிலும் குறிப்பாக சிந்துவெளி பண்பாட்டு நகர் அமைப்பில் வெளிப்படும் மேல் மேற்கு, கீழ் கிழக்கு என்ற இருமைத்தன்மையை ஒரு திராவிட கருத்தியல் என்று வாதிடுவதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கிழக்கு மேற்கு போன்ற அடிப்படை திசை பெயர்களின் சொல்லாக்க மரபுகள் திராவிட மொழி குடும்பம், திராவிட மற்றும் இந்தோ ஆரிய மொழி குடும்பங்களில் அமைப்பியல் மற்றும் கருத்தியல் அடிப்படையில் எவ்வாறு உருப்பெறுகின்றன என்பதை பாலகிருஷ்ணன் ஒப்பிடுகிறார். அதன் மூலம் மேல் மேற்கு, கீழ் கிழக்கு என்ற இருமை கருத்தியலை ஒரு திராவிட சிந்தனை மரபாக அவர் நிறுவுகிறார். சிந்துக்கும் வைகைக்குமான தொடர்பை வலியுறுத்த அவர் பானைத்தடம், பாட்ரூட் என்ற புதிய கருத்தியலை அறிமுகம் செய்வது துணிச்சலானதும் புதுமையானதும் ஆகும். ஐராவதம் மகாதேவன் சிந்துவெளி பற்றிய தனது ஆய்வுகளில் தமிழ் மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் இடையிலான ஒப்பிடத்தக்க இணைகளை தனது ஆய்வுகளில் முன்னிறுத்தினார் என்றால், பாலகிருஷ்ணன் இந்த மொழிகளை பேசும் பண்பாடுகளின் அடிப்படையாக திகழும் தனித்துவ கூறுகளை தனது ஆய்வுகளில் முன்னிறுத்துகிறார். இந்த இரண்டு அணுகுமுறைகளுமே ஒன்றுக்கொன்று மதிப்பூட்டுகின்றன. அது மட்டுமின்றி இந்த இரண்டு அணுகுமுறைகளுமே அசலானவை. இந்த அணுகுமுறைகளையும் பல்துறை ஆய்வுகள் சார்ந்து தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கான தகுதியுடையவை. விரிவான தெளிவான முன்னுரைக்கு முடிவடைக்கும் இடையே 17 இயல்களாக விரிகிறது இந்த நூல். மரபணுவியலில் தொடங்கி தொல் பழங்கால புலப்பெயர்வுகள், செம்புகால நாகரீகங்கள் என்று பயணித்து தர்க்க ரீதியாக நிறுவத்தக்க சாத்தியக்கூறுகள் மிகுந்த இடப்பெயர் கோட்பாட்டை விளக்குகிறார். திராவிட கருதுகோள் என்ற ஊடகத்தின் ஊடாக பார்க்கும்போது பாலகிருஷ்ணனின் தரவுகளும் விளக்கங்களும் பிரம்மாண்டமாக தோன்றுகின்றன.
சிந்துவெளி பண்பாடு, பழந்தமிழக புவியியல் அல்லது சங்க இலக்கிய பரப்பு ஆகியவற்றுக்கிடையிலான இணக்கமான நெருங்கிய தொடர்புகளை அவர் பல்வேறு வகைகளிலும் தரவுகளுடன் நிறுவ முற்படுகிறார். சிந்துவெளி பகுதியில் ஒரு காலத்தில் திராவிட மொழிகள் பேசப்பட்டிருக்கக்கூடும் என்ற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் முன்வைக்கப்படும் திராவிட கருதுகோளை வலுப்படுத்தும் சான்றுகளை மிக கவனமாக தேர்ந்தெடுத்து முன்வைக்கிறார். சிந்துவெளி பண்பாட்டிற்கும் பழந்தமிழ் தொன்மங்களுக்கும் இடையிலான நேரடி மற்றும் நெருங்கிய தொடர்புகளை நிறுவத்தக்க புதிய சான்று ஆதாரங்கள் கிடைப்பதால் லெமுரியா கண்டங்களின் நகர்வு போன்ற கருத்தியல்புகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய தேவையை வலியுறுத்துகிறார். harappa பண்பாட்டின் தெற்கு எல்லையாக அறியப்படும் இடத்திற்கும் சங்ககால தமிழகத்தின் அரசியல் எல்லைகளின் வரையறைகளுக்கும் இடையிலான கால நில இடைவெளிகள் திராவிட கருதுகோளை வலியுறுத்துவதற்கு தடைக்கற்களாக இருக்க முடியாது என்று பாலகிருஷ்ணன் வாதிடுகிறார். சங்க இலக்கியம் சித்தரிக்கும் வாழ்வியல் சங்க இலக்கியம் தொகுக்கப்பட்ட காலகட்டத்தின் நேரடி வர்ணனை போன்றதல்ல. சங்க காலத்துக்கு முற்பட்ட நீண்ட நெடுங்காலத்தின் மீள் நினைவுகளும் அனுபவங்களும் காலம் காலமாக மீள் நினைவுகளாக சங்க இலக்கியத்தில் ஆவண பதிவாகி உள்ளன என்று பாலகிருஷ்ணன் விளக்குகிறார். இந்த பின்னணியில் திராவிட குஜராத் மற்றும் திராவிட மகாராஷ்டிரா என்ற இரண்டு இயல்களின் மூலமாக புதிய தரவுகளையும் முன்மொழிவுகளையும் அவர் அளிக்கிறார். சென்னையில் நடைபெற்ற கருத்தரங்கொன்றில் பாலகிருஷ்ணனை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு சில மாதங்களுக்கு முன்புதான் கிடைத்தது. கேரளத்தில் பட்டணம் என்ற இடத்தில் பண்டைய முசிறிப்பட்டணம் நடக்கின்ற அகழ்வாய்வு பற்றியும் பண்டைய தமிழகத்தை மீட்டுருவாக்கும் PAMA நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்தும் அவர் அக்கறை காட்டினார். இந்த அகழாய்வுகள் குறித்தும் எங்கள் இருவருக்கும் பொதுவான ஈடுபாடுகள் குறித்தும் அவருடனான எனது உரையாடல் பயனுள்ளதாக இருந்தது. பட்டணத்தில் கிடைத்துள்ள அகழாய்வு தரவுகள் மற்றும் தற்போது தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கிடைத்து வரும் அகழாய்வு தடயங்களும் சங்க காலத்தில் நிலவிய நகர்மய வாழ்வியல், தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் கடல் கடந்த வணிக தொடர்புகள் குறித்து சான்றளிக்கின்றன.
இப்பகுதியின் தொடர்ச்சி நாளை. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.